என்னத்தம்மா அரிஞ்சு அரிஞ்சு வெள்ளையாக எதுலையோ போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
எதுலையோ இல்லை, தயிரில்.
தயிர்லையா? ஓ, ஜூஸ் போடுறதுக்கா?
எனக்கு ஆமாண்டா சொல்லும். அதான் கல் இருக்குல்ல கிட்னியில்.
ஆமாம்.
அதுக்கு வாழைக்காய் வாழைத்தண்டு அரிஞ்சு போட்டு தயிரில் போட்டு மிளகு ஜீரகம் போட்டு இஞ்சி போட்டு வெங்காயம் போட்டு சின்ன வெங்காயம் போட்டு
இஞ்சி போட்டு பச்சை மிளகாய் போட்டு
அரைச்சி குடிச்சோன்னு வச்சுக்கோ, நல்லது.
மருந்து மாதிரி இருக்காது, ஏதோ ஜூஸ் மாதிரி இருக்கும்.
கல் செம்ம டேஸ்டாக இருக்கும், அமிர்தம் மாதிரி இருக்கும். நான் கூட எவ்வளோ நாள் இது நல்லா இருக்குமா இருக்காதான்னு நினச்சேன்.
ம்.
செம்ம டேஸ்டாக இருக்கும். வெங்காயம் இப்போ போடணும்.
ம், வடிகட்ட ரெடி ஆயிட்டாங்க இப்போ. இன்னும் வேற ஜூஸ் இருக்கு. புளிங்க புளிங்க.
இங்கே வந்து பாரு, பால் மாதிரி இருக்கு பாரு.
பால் மாதிரி தான் இருக்கும்.
செம்ம டேஸ்டாக இருக்கும். இதான் சக்கையாக வந்துருச்சு.
ஆமாம், அரைச்சது.
அரைச்ச சக்கையாக வந்துருச்சு, அவ்வளோதான். சூப்பராக இருக்கும்.
உப்பு போடுங்க.
உப்பு போட்டுட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாரு இப்ப.
ஒருத்தன் வேற காத்து கொண்டு இருக்கிறான், எனக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு.
இது உன்னுடைய காம்ப்ளான் டப்பா.
ஆமாம், என் வயசாகுது அதுக்கு.
ம், பாரு அது உள்ளெல்லாம் இருந்துருக்கும்.
ஆத்துங்க ஆத்துங்க.
ரொம்ப
எப்படி இருக்கு? ஞம் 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 ஞம். மூக்கு ஆனால் குண்டாகுது.
இவ்வளோ இவ்வளோ நாள் எல்லாரும் இந்த குடிமா நல்லது நல்லது நாங்கள் கல்லுக்கு டாக்டர் பாட்டுக்கும் அசால்ட்டா கிட்னியில் நிறைய கல் வச்சிருக்கோம்மா,
ம். ஆனால் அதனால ஒரு பிரச்சனையும் இல்லைம்மா.
அதனால ஒன்றும் இல்லைம்மா, ஏம்மா அழுகுற அப்படின்ட்டு போயிட்டாரு. கிட்னியில் நிறையா கல் இருக்குது ரெண்டு கிட்னிலையும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை அழாதம்மா அப்படின்னாரு. நான் அழுவும் போது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னாரு. ஆனால் இது எல்லாரும் மற்றவங்க சொல்லி இந்த மருந்தெல்லாம் சாப்பிட்றேன். மாத்திரை மட்டும் சாப்பிட மாட்டேன், இதெல்லாம் சாப்பிடுவேன்.
ம், ஆடிக்கு அமாவாசைக்கும். நல்லா இருக்கா? ம். உங்கள் யாருக்காவது இதே பிரச்சனை இருந்தால் இந்த மருந்தையே நீங்களும் சாப்பிடுங்க.
வாழைத்தண்டு ஜூஸு செம்மையாக இருக்கும். இஞ்சி
ஆனால் டெய்லி குடிக்கணும். எங்கள் அம்மா மாதிரி இன்னைக்கு குடிச்சிட்டு அடுத்த அடுத்த மாதம் ஒரு தாட்டி குடிச்சிட்டு அப்புறம் அடுத்த ஜென்மத்தில் ஒரு தாட்டி குடிச்சிட்டு இருக்கக்கூடாது. டெய்லி குடிக்கணும்.
பூஸ்ட் மாதிரி இருக்கு. பூஸ்ட் ருசிக்கிறா my energy ah energy.
ஆனால் இதில் எனக்கு ஒன்று மட்டும் புரியல. உனக்கு கல் இருக்குது, நீ குடிக்கிற. இதில் எனக்கு எதுக்கு பங்கு போட்டு வச்சிருக்கிறேன்னு தான் தெரியல.
குடிச்சுதான் ஆகணும், உனக்கும் கல் வராம இருக்கிறதுக்கு தான்.
கல் இருக்கிறவங்க தான் குடிக்கணும்.
பொட்டலோரு. ஆ.
பங்கு வேற. இவங்க மருந்து குடிச்சாங்கன்னா நம்மளும் சேர்ந்து குடிக்கணும், வீட்டில் இருக்கிறவங்களும்.
ஆமா, துணைக்கு.
ம். துணைக்கு. போதும் போதும், பாய்.